கவி என்ன பண்ணுற? என்னையா பண்ணுற?
Daddy.
விளாடுறியா?
Dad.
Toys எடுக்கிறியா? சரி, நான் இப்போ ஒன்று கேட்குறேன், அதை கரெக்டாக சொல்கிறியா?
Dad. No. Daddy.
இது என்ன எழுத்து?
T.
C. Very good.
அம்மா டி இல்ல.
ஆ, சி தான்.
இல்ல.
ஆ, கரெக்டாக தான் சொன்னேன்.
அம்மா.
இது என்னது?
இ.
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 இ இ கரெக்ட் தான்.
இ.
சரி, நான் இப்போ நானாக ஒன்று எடுக்கிறேன். இது என்ன?
அம்மா.
என்னம்மா அம்மாவை காணாமா?
அம்மா.
அம்மா காண அழுகுதா?
டம் டம்.
விழுந்துருச்சா? ஐயோ, கால் கையை தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு கால் கையை. பாவம் சிங்கம் விழுந்துருச்சாமே.
அம்மா.
ம், இது என்ன கவி?
அம்மா.
இது என்னது?
Up.
F. F clap பண்ணு. சூப்பர்.
Look, look, look.
ஆ சரி, இது என்ன கவி?
அம்மா. அம்மா.
இது என்ன?
அம்.
எம்.
அம்மா.
எம் கரெக்டு.
அம்மா.
ஆ,
நான்
ஜி வைக்கிறியா அதுக்கு?
யா.
ஏன்?
அடியா.
ம் சரி, இது என்ன கவி? இது என்ன?
அம்மா.
ஆ சரியாச்சா? சரிம்மா. இது என்ன? இது என்னதுன்னு சொல்லு அம்மாக்கு. இது என்னன்னு தெரியலையா? இங்கே பாரு, இது என்னதுமா?
T.
D. D correct. Clap பண்ணுங்க. சரி, இப்போ நான் வேற ஒன்று எடுத்து காமிக்கிறேன். ம்
B B B. அம்மா.
என்னம்மா
B.
என்னம்மா இது என்னையா?
K.
கை இல்லை, கே.
K.
K K. ம் சரி, இப்போ வேற என்ன எடுக்கலாம்? இது என்ன?
B.
B A B. இது என்ன?
U.
Q. Q correct. Clap பண்ணுங்க.
U.
ஆ, இது என்னம்மா?
U. M.
L.
L.
L correct. இது என்ன?
B.
B. B B B B இல்லை, பி பி.
B. B. B.
இது என்ன?
B. Up.
S.
Up.
S S. இது என்ன? இது என்ன?
Up.
E குயி
You. Queen இல்ல, யூ. இது இது என்னையா?
குய் ஊ
ஓ, சூப்பர். கை தட்டுங்க, கிளாப் பண்ணுங்க.
அ
இது என்னம்மா?
ஐ
ஐ. கிளாப் பண்ணு. இது என்னையா?
கை
கைச். கைச். கிளாப் கிளாப் பண்ணுங்க.
கை அப்பா கை அப்பா கை
கைச். காலையில நீ சொன்ன அப்பாட்ட?
அம்மா அப்பா கை அம்மா அம்மா டப்
ஆ கைச். ஆ என்னம்மா? ஸ்டாப்
ஆ ஆ ஆ
ஸ்டாப். அதுல இருந்துச்சா கைச்சுன்னு? அப்பாட காமிச்சியா?
ம்
அது அப்பாவோட பைக்கில் நீ பார்த்த கைச்சு.
ம்
அப்பாவோட பைக்கில், ஓ சைக்கிளில் இல்லை, அப்பாவோட பைக்கில் இருந்துச்சு. சரி சரி வா. இது என்னன்னு சொல்ல முடியா? இது இது என்ன கவி?
அம்மா ஏ டி அம் உ அம்
ஆ ஆ ஆ ஆ
கை
எங்க சொல்லு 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 சொல்லு. ஆமா காமிக்கிறேன். போய் மறுபடியும் சொல்லு, அவங்களுக்கு தெரியாதான்.
அம்மா அம்மா பா
போ. எங்கேம்மா நீ அழகா சொன்னம்மா, உன்னை காமிக்கலாம்னு நினச்சேன். சரி இங்கே வா. இது என்னன்னு சொல்லாமா?
அம்மா ம்
இது என்ன?
ஏ
ஏ சூப்பர், கிளாப் பண்ணுங்க.
அம்மா காய் அம்மா ஆ காய் காய்
சரி இது என்ன? இது என்ன? இது என்னது? காய்ச்சி காய்ச்சி அதை கொடுத்துரு. காய்ச்சி சொல்லியாச்சு. இது என்ன சொல்லியா?
புக்கியம்
டபிள்யூ சொல்லு.
அம்மா
ஆ இது சொல்லுமா டபிள்யூன்னு? டபிள்யூ சொல்லவே இல்லை நீ. நம்ம சொன்னோம்ல எம்முடா டபிள்யூடா
பாம் ஆம் ஆம்
எம்முடா டபிள்யூடா எம் இல்லடா டபிள்யூ.
ஆம்
சரி இது என்ன?
பி
பி. இது
காய்
எக்ஸ். எக்ஸ். இது என்னையா?
டி
டி. டி. இது என்னம்மா? இது என்னம்மா? அப்படின்னா அத்தை பாமா.
அல்ல அத்த அத்தம்
ம் புரியல அம்மாக்கு. இது என்ன தெரியுமா?
ஆ டி
ஜி. ஜி. இது என்ன?
Um.
என். அப்புறம் இது என்ன?
Um.
இஜட். இஜட். அப்புறம் இது என்ன?
Kai.
Y. கையா. அடுத்து எங்க இருக்குது? நிறைய இடத்த காணா கவி.
Mm.
தொலைச்சிட்டிங்களா?
Mm.
ஒன்றும் கொஞ்சமாக தான் இருக்கு. சரி, இதை கேட்கலாமா? இது என்ன?
Time.
ஒட்டக சிவிங்கி.
அம்மா.
ஆ, இது என்னம்மா?
அம்மா அண்ணா. அம்மா அண்ணா.
தனியாக வைக்கணுமா?
ம்.
சாரி. இது என்ன? ஆடு.
அம்மா.
ஆ ஆ ம் இது என்னம்மா?
ஆ. ஆ. அம்மா.
ஒன் சொல்லு.
அம்மா.
ஆ ஆ அப்படி கோர்க்கணுமா? சரி, நான் கோர்த்து தர்றேன். இது என்ன?
மா.
மான்.
அம்மா.
ம்
நோ.
ஓ, அது தனியாக வைக்கணுமோ?
ஆ.
சரி சரி. இது என்ன? இது என்ன? இது என்ன? விசில். இது என்ன? இது என்ன கவி? காண்டாமிருகம். காண்டாமிருகம். இது என்ன கவி? குரங்கு. குரங்கு அது. சரி, கரெக்டு தான். இந்தா. ம் குரங்கு.
அம்மா.
ஆ,
ஆ. B.
வரிசையாக வைக்கிறியா நீ? சரி, இதுக்கு பேர் என்ன? கங்காரு. குச்சி குச்சி போகும், டிக்கு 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 டிக்குன்னு. சரி, வா வா. இது குரங்காது. சரி, இது பேர் என்ன? ஐயோ சீச்சி ஆய்ப்பழக்கம். இது என்ன? இது என்னது? ஒட்டகம். இது என்ன? இது என்ன? குதிரை. குதிரைமா அது. இது என்ன? இது என்ன? யானை. யானை, பெரிய யானை. ஆ, அம்மா காண அழுகுதா? ஆ, சாப்பிட போகிறாங்களோ? சரி, வரிசையாக போக சொல்லு. போ போ, போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லு. ஆ, அதுக்கு சாப்பிட என்ன வச்சுருக்கா? என்னது? ஆ, என்ன வச்சுருக்கா சாப்பிட? அதுகளுக்கு வரிசையாக போயிட்டுருக்கு. ஆ, ம் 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 இந்த வரிசையாக போயிட்டுருக்கு. ம், இது என்னது? அது வ- அது என்ன? கங்காரு, சிங்கம், காண்டாமிருகம், யானை, மா, ஆடு.
அம்மா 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 அம்மா
ஆ ஆ, என்னம்மா குச்சி குச்சி போகுதோ? ஆ, ம், சரி, பாய் சொல்லு.
பாய்
பாய். இங்கே பார்த்து சொல்லு, மொபைலை பாரு. பாய் பாய்
அம்மா பாய்.
பாய்.